நம்மளுடைய arrahman கம்பெனியில் வந்து நம்ம அடுப்புங்களை நம்ம rocket stove ரெடி பண்ணுறோம். இதில் வந்து இப்போ புதுசாக நம்ம வந்து அடுப்பில் சில ஆல்ட்ரு பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா அதோடைய விவரங்களை ஃபுல்லாக உங்களுக்கு தெரிய வரும். உங்களுக்கு இதில் நம்ம இது வந்து மோட்டருக்கு வந்து நம்ம கேரண்டி கொடுக்குறோம். அதோடைய விளக்கமும் நம்ம ஃபுல்லாக அந்த வீடியோலேயே நம்ம கொடுக்குறோம். அடுப்புலேயே வந்து சில நம்ம மாற்றங்கள் ரெடி பண்ணியிருக்கோம், அதையும் நம்ம சொல்கிறோம். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் முழுமையாக வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா இதனுடைய குவாலிட்டி என்ன, அதோடைய தரம் எப்படிங்கிறது ஃபுல்லாக உங்களுக்கு விளங்க வரும், புரிய வரும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் அந்த வீடியோ பாருங்கள். நம்மளோட கம்பெனியில் வந்து rocket stove, விறகு அடுப்பு ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். சமையல் அடுப்பு டொமஸ்டிக் வீட்டு தேவைக்கும் ரெடி பண்ணுறோம். கமர்ஷியல் ஹோட்டல் தேவைக்கும் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இது வந்து துண்டு துண்டு விறகு போடுறது அடுப்புங்க தான் நம்ம ஸ்க்ரீனில் பார்க்குறோம். இதிலே நம்ம பெரிய பெரிய விறகு வைக்கிற மாதிரியும் டொமஸ்டிக்கும் வீட்டு தேவைக்கும் ரெடி பண்ணிட்டு கொடுக்குறோம். அதே நேரத்தில் கமர்ஷியல் ஹோட்டல் தேவைக்கும் நீட்டு நீட்டை விறகு வைக்கிற மாதிரியும் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். எல்லாமே கஸ்டமைஸ் தான். கஸ்டமர் என்ன மாதிரி கேட்டாலும் அவங்களுக்கு தகுந்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அவங்களுடைய பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி அவங்களுடைய குவாலிட்டி எதிர்பார்க்குறாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதனால் நம்ம எதுவுமே லோக்கலாக எதுவுமே நம்ம ரெடி பண்ணி கொடுக்குறதில்ல, எல்லாம் குவாலிட்டியாக தான் ரெடி பண்ணுறோம். அவருடைய ஃபீச்சர் வந்து லைஃப் தரணும், அந்த வாங்கி நாங்கள் அந்த அடுப்பு பிரயோஜனம் இருக்கணுங்கிறதுக்காக நம்மளுடைய எல்லாமே தரமாக ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இப்போ வந்து இன்னும் நம்ம அதில் குவாலிட்டி நம்ம கொடுத்துருக்கோம். அடுப்பில் வந்து அதிகமான ஸ்பெஷலிஸ்ட்டு நம்ம இதில் கொடுத்துருக்கோம். எல்லாமே கஸ்டமைஸ் அடுப்பு தான். கம்பெனியில் ஹோல்சேலாக நம்ம கொடுத்துட்ருக்கோம். லாபம் மார்ஜினை கம்மியாக வச்சு பண்ணிகிட்ருக்கோம். அதுலேயும் இப்போது குவாலிட்டி அதிகமாக இருக்கும். நம்ம வந்து டொமஸ்டிக் அடுப்பு வந்து ரெகுலராக பண்ணுறதுல வந்து சிக்ஸ் எம்எம் தான் வால் திக்னஸ் கொடுக்குறோம். அந்த விறகு ஸ்டோரேஜ் இன்னர் வந்து சிக்ஸ் எம்எம்மில் கொடுக்குறோம். கமர்ஷியலுக்கு வந்து எயிட் எம்எம்மில் கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ டொமஸ்டிக் அடுப்புலேயே வந்து எயிட் எம்எம் வால் திக்னஸ் கொடுக்குறோம். அந்த விறகு ஸ்டோரேஜ் ஆகக்கூடிய ஏரியா வந்து எயிட் எம்எம்மில் வந்துடும். அது மட்டும் இல்லாமல் நம்ம அந்த விறகு போடுறதுக்கு மேலே டாப்பில் வந்து ஒன் எம்எம் சீட் தான் நம்ம ஒரு நாள் கொடுத்துருந்தோம். இந்த இடத்துல டாப்பில் தகடு வருது பார்த்தீங்கன்னா இது வந்து ஒன் எம்எம் சீட்டில் கொடுத்துருந்தோம். அது இப்போ வந்து பிளேட்டாக மாற்றிருக்கோம். த்ரீ எம்எம் பிளேட்டாக போட்டிருக்கோம். நம்மள்ட்ட வந்து ரெகுலராக ஒரு அடுப்பு நம்மள்ட்ட வாங்கினாங்கன்னா அவங்க அடுத்தடுத்து அடுப்பு வாங்குறாங்க. அவங்க மூலியமாக நிறைய கஸ்டமர் நம்மள்ட்ட வாங்கிட்டு இருக்காங்க. அப்போ அடுப்பில் சின்ன சின்ன ஃபால்ட் வரப்போ நம்மள்ட்ட சொல்லுவாங்க, இதை நீங்கள் அடுத்தடுத்து சரி பண்ணிக்கோங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. அவங்க சொன்னது அடிப்படையில் நம்ம கஸ்டமர் ரெகுலராக வாங்குறாங்க. நம்ம கம்பெனி நேம் வந்து நிற்கிறோம். ஏன்னா நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறது வந்து கம்பெனியில் வச்சு ஓனாக பண்ணிகிட்டு இருக்கோம். அதேமாதிரி கஸ்டமைஸ் பண்ணுறோம். நம்மளுடைய கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா பதினோரு வருஷமாக நம்ம கம்பெனி அடுப்பு பண்ணிக்கிட்டு இருக்கோம். கேஸ் அடுப்பு தான் நம்ம ரெடி ரெடி பண்ணது. இப்போ ஜஸ்ட்டு மூணு வருஷமாக அந்த rocket stove ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால் வந்து நம்மள்ட்ட எல்லாமே கஸ்டமைஸாக நம்மள்ட்ட ரெகுலர் கஸ்டமர் இருக்கிறாங்க. அதனால் வாங்கினவங்க சில ஆலோசனைகள் நம்ம கொடுக்கறத வச்சு நம்ம சில மாற்றங்களை நம்ம அடுப்பில் ரெடி பண்ணியிருக்கோம். அதனால் அந்த பிளேட்டு மேலே வர பிளேட்டை வந்து த்ரீ எம்எம் பிளேட்டு கொடுக்குறோம். இன்னர் வந்து சிக்ஸ் எம்எம்லேருந்து எயிட் எம்எம் மாற்றிருக்கோம். டொமஸ்டிக் ஃபுல்லாக நம்ம மாற்றிட்டோம். கமர்ஷியலுக்கும் நம்ம எயிட் எம்எம் போட்டிருந்தோம், அதுவும் டென் எம்எம் நம்ம மாற்றிடுவோம். வந்து இதுலேயே வந்து இரும்பு நம்ம கொடுக்குறோம். நம்ம போடக்கூடிய மெட்டீரியல் எல்லாமே எம்எஸ்லாம் கொடுக்குறோம். எம்எஸ் வந்து அதோடைய ஃபீச்சர் வந்து நம்ம சம்மந்தம் நிறைய வீடியோவில் கொடுத்துருக்கோம். அதோடைய ஃபீச்சர் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஏன்னா நம்ம எம்எஸ்ல ரெடி பண்ணுறதுனால நீங்கள் அதை ஃப்யூச்சரில் ஃபால்ட் ஆனால் இன்னரில் வெல்டிங் அடிச்சுக்கலாம், லோக்கல்லேயே கொடுத்து பார்த்துக்கலாம். ஏன்னா நம்மள்ட்ட அதிகமாக வாங்குறவங்க வந்து வெளியூர்லேருந்து தான் வாங்குறாங்க. வெளியூரில் வந்து அதர் ஸ்டேட்லேருந்து நிறைய பேர் வாங்குறாங்க. அதனால் ஒரு சின்ன ஒரு ஃபால்ட்டானால் நம்மள்ட்ட எதிர்பார்க்கக்கூடாது, அவங்களே சரி பண்ணிக்கிற மாதிரி தான் நம்ம இரும்பில் கொடுக்குறோம். இரும்புங்கிறது நீங்களே ஓனாக பக்கத்தில் வெல்டிங் மட்டத்தில் கொடுக்கக்கூடிய அந்த ஏதாவது டேமேஜ் ஆச்சுன்னா வெல்டிங் அடிச்சுக்கலாம். காஸ்டிங்கில் நிறைய கஸ்டமர் நிறைய பேர் கேட்குறாங்க. காஸ்டிங் நிறைய பேர் தான் பண்ணுறாங்க. காஸ்டிங்கில் வேணும்னு சொல்லி கேட்குறாங்க. நான் இது வரைக்கும் நம்ம பண்ணதில்லை. ஆனால் நம்ம காஸ்டிங்கும் நம்ம ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டோம். காஸ்டிங் கேட்கக்கூடிய கஸ்டமர்களுக்கு காஸ்டிங்லேயும் நம்ம ரெடி பண்ணி கொடுக்குறோம். காஸ்டிங்கை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்னா ஹீட்டு நிற்கும் தான், ஆனால் அதை தண்ணி படக்கூடாது. காஸ்டிங்கில் தண்ணி பட்டுச்சுன்னா கிராக் ஆயிரும். இப்போ நம்ம அடுப்பை வந்து நீங்கள் மாடியிலேருந்து கீழே தூக்கி போட்டால் கூடி ஏதாவது சின்ன சின்ன டேமேஜ் ஆகும், அது வெல்டிங் அடிச்சுக்கலாம். அதை நீங்கள் சும்மா கையிலேருந்து கீழே தவறி விழுந்தாலே காஸ்டிங் உடஞ்சி போயிடும். அதனால் ஃபியூச்சர் வந்து எம்எஸ் தான் உங்களுக்கு லைஃப் தரும். ஆனால் நிறைய கஸ்டமர் வந்து புரிஞ்சுக்காமல் எனக்கு காஸ்டிங் தான் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதனால் நம்மளுடைய ஆர்டர் நிறைய மிஸ் ஆகுது. இப்போ நம்ம காஸ்டிங்கும் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். தேவைப்படக்கூடிய கஸ்டமர் கஸ்டமருக்கு வந்து டொமஸ்டிக் கமர்ஷியல் எது வேணாலும் காஸ்டிங்கில் கேட்டாலும் காஸ்டிங்கும் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்ம அடுப்பில் வந்து ஏர் ப்ளோயர் கொடுக்குறோம். நம்ம ஒரு நாளாக வந்து நம்ம மோட்டருக்கு கேரண்டி கொடுக்கல. இப்போ வந்து டொமஸ்டிக் வந்து நம்ம ஒன்று ஒரு வருஷம் நம்ம கேரண்டி கொடுக்குறோம். மோட்ரு எது ஃபால்ட்டானாலும் நம்ம மாற்றி கொடுத்துருவோம் மோட்டரில். அதேமாதிரி கமர்ஷியலுக்கு வந்து ஆறு மாதம் கேரண்டி கொடுக்குறோம். இது வந்து மோட்ரு நம்ம வந்து பிராண்டாக மோட்ரு நம்ம வாங்கியிருக்கோம். முன்னாடி வாங்கின இடத்துல வந்து நம்மள்ட்ட கேரண்டி கொடுக்கல. இப்போ நம்ம கேரண்டி க மோட்ரு காஸ்ட்லியாக நம்ம போட்டு வாங்கிக்கிறதுனால கேரண்டி கொடுத்துருக்காங்க. அதனால் மோட்ரு வந்து கேரண்டி ஒன் இயர் டொமஸ்டிக் அடுப்புக்கு வந்து ஒன் இயர் கேரண்டி நம்ம கேரண்டி கார்டோட கொடுக்குறோம். நம்ம கார்டு அடிச்சிருக்கோம். நம்ம அடுப்பு கொடுக்குறப்போ கேரண்டி கார்டோட உங்களுக்கு வந்துடும். அதனால் நீங்கள் அதாவது மோட்ரு ஃபால்ட்டானால் நம்மள்ட்ட தொடர்பு கொண்டு மோட்டரை நீங்கள் மாற்றிக்கலாம். ஒன் இயருக்கு உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. அதே நேரத்தில் கமர்ஷியல் வாங்குறவங்களுக்கு ஆறு மாதம் கொடுக்குறோம். ஏன்னா டொமஸ்டிங்கிறப்போ யூசேஜ் கம்மியாக இருக்கும். கமர்ஷியல் வந்து தொடர்ந்து யூஸ் பண்ணுவாங்க. அதனால் அது ஆறு மாதம் கொடுக்குறோம். கமர்ஷியலுங்கிறப்போ இது வந்து டொமஸ்டிக் வந்து நாலாயிரத்தி ஐநூறு ஆர்பிஎம் பன்னெண்டு வோல்ட் மோட்ரு தான் வரும். கமர்ஷியலுங்கிறப்போ ஆறாயிரம் ஆர்பிஎம் ஸ்பீடு உங்களுக்கு இருக்கும். ஆறாயிரம் ஏழாயிரம் இந்த மாதிரி மோட்ரு வந்து கெப்பாசிட்டி மாறும். அடுப்பு தகுந்த மாதிரி நம்ம அதோட ஆர்பிஎத்தை நம்ம கூட்டிகிட்டே இருப்போம். எல்லாமே பன்னெண்டு வோல்ட்டு தான். உங்களுக்கு பேட்டரியில் சப்போர்ட் பண்ணும், பேட்டரி சோலாரில் சப்போர்ட் பண்ணும். உங்களுக்கு பெரிய லெவலில் உங்களுக்கு கரண்ட் பில் வராது. டீப் லைட்டை விட மூணு மடங்கு உங்களுக்கு பவர் கம்மியாக தான் இருக்கும் பன்னெண்டு வோல்ட்டுங்கிறனால. அடுப்பில் நீங்கள் எரிக்கிறப்ப ஷாக் எதுவும் உங்களுக்கு அடிக்காது. ஏன்னா உங்களுக்கு ஏசியை டிசியாக கன்வெர்ட் ஆகிட்டு வரனால பேட்டரி கரண்ட்டு தான் உங்களுக்கு வரும். அதனால் உங்களுக்கு அடுப்பில் ஷாக் அடிக்கணும் இந்த மாதிரி எதுவும் நீங்கள் யோசிக்க தேவையில்லை. ஏன்னா அதிகமாக நம்மள்ட்ட வாங்கக்கூடிய கஸ்டமர் லேடிஸ் தான் அதிகமாக நம்மள்ட்ட வாங்குறாங்க, டொமஸ்டிக்கும் வாங்குறாங்க. அதனால் நிறைய கஸ்டமர் கேட்குறதான் அதை நம்ம ஒரு பதிவாக நம்ம இதுலேயும் சொல்கிறோம். நம்மள்ட்ட டொமஸ்டிக் அடுப்பு வந்து மூவாயிரத்தி ஐநூறுவாலேருந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குது. வீட்டு அடுப்பு வந்து மூணு ஐநூறுலேருந்து இருக்குது. கமர்ஷியல் வந்து ஐயாயிரத்தி ஐநூறுவாலேருந்து இருக்குது. இதே வீட்டு தேவைக்கு துண்டு துண்டு விறகு இல்லாமல் நீட்டாக விறகு வைக்கிற மாதிரியும் கேட்கக்கூடிய கஸ்டமருக்கு ரெடி பண்ணுறோம். கமர்ஷியலுக்கு மோஸ்ட்லி நம்ம அதிகமாக பெரிய விறகு வைக்கிற மாதிரி தான் வாங்குவாங்க. இதுலேயே நம்ம புரோட்டா ஸ்டவ் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். rocket stove ரெடி பண்ணுறோம்.
செராமிக் ஃபயர் பிக் கல்கடி ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். எல்லாமே நம்ம கம்பெனியில் என்ன மாதிரி கஸ்டமைஸ் பண்ணிக்கிட்டோம் ரெடி பண்ணுறோம். கேஸ் அடுப்பு வந்து நம்மளோட ஆயிரத்தி நூறுரூபாலேருந்து இருக்குது. புரோட்டா ஸ்டவ் வந்து விறகு அடுப்பு வந்து ஆறாயிரம் ரூபாயிலேருந்து இருக்குது. கேஸ் அடுப்பு வந்து ஐயாயிரம் ரூபாயிலேருந்து இருக்குது. கல்லோட தோசை கல்லோட இருக்குது. நம்மளுடைய கம்பெனி வந்து திருச்சி அரியமங்கலம் தொழில்பேட்டை பேக் சைடில் இருக்குது. சென்னை பைபாஸ் பால் பண்ண தஞ்சாவூர் போகிற ரூட்டு. மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
இனி கேஸ் செலவே இல்லை, விறகின் செலவும் குறைவு. மோட்டார் பொருத்தப்பட்ட நவீன விறகு அடுப்புகள் இப்போது நேரடி விற்பனையில். ஹோட்டல்களுக்கு தேவையான பரோட்டா அடுப்புகள், சைனீஸ் கபாப், தந்தூரி அடுப்புகள், செராமிக் அடுப்புகள் என அனைத்து விதமான அடுப்புகளும் உற்பத்தி விலைக்கே தருகிறோம். தமிழகம் முழுவதும் டெலிவரி செய்யப்படும். உங்கள் arrahman கேஸ் ஸ்டவ் மற்றும் wood stove manufacturer, Trichy.